உலகின் மாந்தர் எல்லோருக்கும் கிறிஸ்து அரசரே. உலகின் அரசர் யாவருமே இவரை வணங்குவர். விண்ணவர் மன்னவர் எல்லோருக்கும் கிறிஸ்து அரசரே. விண்ணவர் மன்னவர் யாவருமே இவரை வணங்குவர்.
புனித யோவான் எழுதிய நற்செய்தி நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினெட்டு, இறை வசனங்கள் முப்பத்தி மூன்று தொடங்கி முப்பத்தி ஏழு வரை. அக்காலத்தில் பிலாத்து மீண்டும் ஆளுநர் மாளிகைக்குள் சென்று இயேசுவை கூப்பிட்டு அவரிடம், நீ யூதரின் அரசனா என்று கேட்டான். இயேசு மறுமொழியாக, நீராக இதை கேட்கிறீரா அல்லது மற்றவர்கள் என்னை பற்றி உம்மிடம் சொன்னதை வைத்து கேட்கிறீரா என்று கேட்டார். அதற்கு பிலாத்து, நான் ஒரு யூதனா என்ன? உன் இனத்தவரும் தலைமை குருக்களும் தானே உன்னை என்னிடம் ஒப்புவித்தார்கள். நீ என்ன செய்தாய் என்று கேட்டான். இயேசு மறுமொழியாக, எனது ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல. அது இவ்வுலக ஆட்சி போன்றதாய் இருந்திருந்தால் நான் யூதர்களிடம் காட்டிக் கொடுக்கப்படாதவாறு என் காவலர்கள் போராடியிருப்பார்கள். ஆனால் என் ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல என்றார். பிலாத்து அவரிடம், அப்படியானால் நீ அரசன் தானோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, அரசன் என்று நீர் சொல்கிறீர். உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி. இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன். உண்மையைச் சார்ந்தவர் அனைவரும் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றனர் என்றார். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நான் உங்கள் அருட்தந்தை டெஸ்மன் ஆஞ்சலோ. திருவழிபாட்டு ஆண்டின் இறுதி ஞாயிற்றுக்கிழமையை கார்த்திகை மாதம் இருபத்தி நாலாம் தேதி கிறிஸ்து அரச திருவிழாவாக நாம் எல்லாரும் கொண்டாட இருக்கிறோம். வழிபாட்டு சக்கரத்திலே ஒவ்வொரு வருடமும் முப்பத்தி நாலாவது ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்து அரசருடைய திருவிழாவோடு வழிபாட்டு சக்கரம் நிறைவுற்று அடுத்த ஞாயிற்றுக்கிழமை திருவருகை காலத்தை ஆரம்பிப்பது நம்முடைய வழிபாட்டு சக்கரத்தின் நடைமுறையாக இருக்கிறது. இன்று கிறிஸ்து அரசருடைய திருவிழாவை நாம் மகிழ்வோடு கொண்டாடுகிற பொழுது இந்த விழா எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகிற செய்தி என்ன? உலகத்திலும் திருச்சபை வரலாற்றிலும் அரசர்கள் திருப்பொழிவு செய்யப்பட்டார்கள். இஸ்ராயல் மக்களின் முதல் அரசராக சவுலை சாமுவேல் திருப்பொழிவு செய்தார். தாவீது அரசன் திருப்பொழிவு செய்யப்பட்டார். அரசர் என்பதே திருப்பொழிவு செய்யப்பட்டவர் என்பது பொருளாக இருக்கிறது. ஆகவே இயேசு சுவாமி கடவுளாக இருந்தும் மாட்டுத் தொழுவத்திலே மனிதனாக பிறந்த பொழுது பொன், வெள்ளி, வெள்ளைப்போளம் போன்ற காணிக்கைகளை ஞானிகள் கொடுத்ததன் அடையாளமாக இவர் அரசர் என்பதை உறுதிப்படுத்தினார்கள். இயேசுனுடைய அரசு என்பது இவ்வுலக ஆட்சியை போன்றது அல்ல. ஆகவேதான் இயேசு சுவாமி பிலாத்துவிடம் மிக தெளிவாக சொல்லுவார், என்னுடைய ஆட்சி இவ்வுலக ஆட்சி போன்றது அல்ல, என் ஆட்சி மேலுலகம் சார்ந்தது. இந்த சிந்தனையோடு அடுத்த வருடம் நாங்கள் இயேசு பிறந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் ஜூபிலியை கொண்டாட இருக்கிறோம் மகிழ்ச்சியோடு. கடவுள் மனிதனாக இந்த உலகத்திலே அவதரித்த ஒரு அற்புதமான நிகழ்வின் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டு கடந்தும் இந்த உலகம் இயேசுவை, இயேசு சுவாமியை அரசராக ஏற்றிருப்பது என்பது யாரும் மறக்க முடியாத, மறுக்க முடியாத உண்மை. இந்த உலகத்திலே பல அரசுகள், அரசர்கள் வந்து சென்றார்கள். ஆனால் அவர்கள் இந்த உலகை விட்டு மறைந்து போனார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு கழித்தும் இயேசு சுவாமியினுடைய அந்த அரசாட்சி இந்த உலகத்திலே நிறுவப்பட்டிருக்கிறது. அது அன்பு, மகிழ்ச்சி, தன்னலமற்ற வாழ்வு, பிறசிநேகம், மன்னிப்பு கலந்த ஒரு இறையாட்சியின் தத்துவமாக இருக்கிறது நாங்கள் பார்க்கிறோம்.
பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறு தொடக்கம் பதினோரு உள்ள இறைவசனங்களை படிக்கிற பொழுது, கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையான அந்த நிலையை விட்டு இறங்கி நம்மை தேடி வந்தார். அதான் அவர் அரசுரிமையை பெற்றிருந்தும் கீழ்ப்படிவோடு, தாழ்ச்சியோடு, எளிமையோடு நம்மை தேடி வந்தாரே. ஆகவே நாம் இன்று கிறிஸ்து அரசருடைய திருவிழாவை கொண்டாடுகிற பொழுது நம் இயேசு சுவாமி நம்மிடம் விட்டு சென்ற மிகப்பெரிய ஆசீர்வாதமான புண்ணியங்களான எளிமை, தாழ்ச்சி, மன்னிப்பு, கீழ்ப்படிவு, அனைவரையும் சமத்துவமாக அன்பு செய்தல் போன்ற இறையாட்சியின் பண்புகளை தனிப்பட்ட வாழ்விலும் குடும்பத்தின் வாழ்விலும் நம் கிராமங்களிலும் வாழுவோம். அதன் மூலமாக இயேசுனுடைய இறையாட்சியை இந்த உலகம் முழுவதும் பரப்புகிற கருவிகளாக மாறுவோம். ஆண்டவர் தாமே கூட இருந்து அவருடைய அரசாட்சியின் மகிமையை நாம் எப்பொழுதும் அனுபவிக்க, அதை பிறரோடு பகிர்ந்து கொள்ள இந்த ஞாயிற்றுக்கிழமையிலும் வருகிற நாட்களிலும் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். நன்றி, வணக்கம்.
உலகின் மாந்தர் எல்லோருக்கும் கிறிஸ்து அரசரே. உலகின் அரசர் யாவருமே இவரை வணங்குவர். விண்ணவர் மன்னவர் எல்லோருக்கும் கிறிஸ்து அரசரே. விண்ணவர் மன்னவர் யாவருமே இவரை வணங்குவர்.